சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 20ஆம் தலைப்பு திருப்பள்ளி எழுச்சி. திருவாசகத்திலே உள்ள மிக முக்கியமான ஒரு பகுதி திருப்பள்ளி எழுச்சி. திருமுறைகள் 12, அதில் உள்ள ஒரே திருப்பள்ளி எழுச்சி இது மட்டுமே. எந்த ஆலயத்திலும் சிவபெருமானுக்கு முன்னால் காலையில் பாடக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் பாடிய திருப்பள்ளி எழுச்சி. இது 20ஆம் தலைப்பு. நம்மை எழுப்பக்கூடிய பெருமானை நாம் எழுப்புவது திருப்பள்ளி எழுச்சி. இது திரோதான சுத்தி என்று சொல்கிறார்கள். இதுவரைக்கும் மறைச்ச சக்தி வைகரையில் வெளிப்படும். விடிய காத்தில நேரம். நீர் அணிந்தார் அகத்திருளும் நிறை கங்குல் புறத்திருளும் மாறவரும் திருப்பள்ளி எழுச்சி என்று திருநாவுக்கரச நாயனார் புராணத்தில் சேக்கிழார் குறிப்பிடுகிறார். காலையில் நாம் எழுகிறோம். மார்கழி மாதத்தில் எம்பெருமானை பள்ளி எழுந்தருளாயே என்று அழைக்கிறோம். அந்த காலத்துல கல்கத்தாவுக்கு பக்கத்துல தாரகேஸ்வரம் என்று ஒரு புகழ்பெற்ற சிவன் கோயில். நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அங்கே திருப்பணி செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய மடம் ஒன்று அங்கே இருந்தது. அவர்கள் மார்கழி மாதத்தில் அந்த தாய்மார்கள் தாரகேஸ்வரம் சிவன் கோயிலில் காலையில் வந்து திருப்பள்ளி எழுச்சி பாடினார்கள். நான் சொல்றதெல்லாம் கிட்டத்தட்ட 1940, 45 அதை ஒட்டிய ஒரு காலகட்டம். அப்படி பாடினாங்களா, ஒரு வங்காளத்து பையன் இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே இருந்தான். திருப்பள்ளி எழுச்சி மொத்தம் 10 பாட்டு. இந்த 10 பாட்டையும் கேட்டானா அவனுக்கு என்னமோ தெரியல, ஒரு ஈடுபாடு உண்டாயிடுச்சு. தினம் இவங்க பின்னால வருவான், 10 பாட்டையும் கேட்பான். 30 நாளும் கேட்டான். ஒரு வரி மனசுல தங்கிருச்சு. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. நேர போனா இந்த பாட்டு எங்கே இருக்கு? வங்காளியில கேட்டான். நம்மாளு ஒருத்தர் வங்காளம் தெரிஞ்சவர். இது திருப்பள்ளி எழுச்சி மாணிக்கவாசகர் சாமி பாடுற திருவாசகத்தில் இருக்கு, இது தமிழ் மொழி பாட்டு. அந்த பையன் உடனே தமிழ் கத்துக்கிட்டான். அந்த பையன் வங்காளி பையன் தமிழ் கத்துக்கொண்டான் திருவாசகத்தை படிக்க வேணும் என்று. திருவாசகத்தை படித்தான். சில பாட்டுக்களை வங்காளியில் மொழிபெயர்ப்பு செய்தான். தன்னுடைய பெயரை நன்னெறி முருகன் என்று மாற்றிக்கொண்டான். அவ்வளவு சிறப்பு இந்த திருப்பள்ளி எழுச்சிக்கு உண்டு. இப்பொழுது நாம் இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடத் தொடங்குகிறோம். போற்றி என் வாழ் முதலாகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கிணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்தெமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே. ஏற்றுயர் கொடி உடையாய் எமை உடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. போற்றி தொடங்குற பொழுதே போற்றின்னு ஆரம்பிக்கிறார். ராஜாக்கள் வந்துட்டா முதல்ல தலை தாழ்த்தி வணக்கம் சொல்லிட்டு தான் மற்றதெல்லாம் சொல்லணும். சிவபெருமானுடைய ஆலயம் போற்றி என்று அவனை வணங்கிவிட்டு அதுக்கு மேல பேசுகிறார். என் வாழ் முதலாகிய பொருளே, வாழ்வுக்கு பொருள் இறைவன், வாழ்வுக்கு மூலம் இறைவன், வணிகத்துக்கு அடிப்படை முதல், அது மாதிரி வாழ்க்கைக்கு அடிப்படை சிவபெருமான். என் வாழ் முதலாகிய பொருளே. அந்த காலத்துல சொல்லுவாங்க, கல்யாணம் ஆனா அந்த பொண்ணுக்கு வாழ் முதல் கணவன் என்று. மாணிக்கவாசக பெருந்தகை என்கின்ற இந்த பெண்ணுக்கு வாழ் முதல் ஆத்மநாத பெருமான். அதனாலே போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, அவன்தான் மெய்ப்பொருள், மற்றதெல்லாம் பொய்ப்பொருள். புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு, புலர்ந்தது பொழுது புலர்ந்து விட்டது, பூங்கழற்கு உன் திருவடியில் சாத்துவதற்கு இணை துணை மலர் கொண்டு, ஒன்றுக்கொன்று இணையான இரண்டு மலர்களை பக்கத்தில் வைத்து கட்டி மாலையாக தூக்கி கொண்டு ஏற்றி அதை உனக்கு சாத்தி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும். உன் திருமுகத்திலே எமக்கு அருள் செய்யக்கூடிய மாதிரி மலர்ந்து வரக்கூடிய அழகான புன்முறுவலை பார்க்க வேண்டும் என்று காத்து கிடக்கிறோம். ஏற்றி நின் திருமுகத்து எமக்கு அருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். அழகான புன்முறுவலை மனத்தால் கண்டு உன் திருவடியை கும்பிடுகிறோம். சேற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ், சேற்றில் மலர்ந்த செந்தாமரைகள் சூழ்ந்திருக்கக்கூடிய திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, உனக்கு முன்னால் நாங்கள் நிற்கிறோம். ஏற்றுயர் கொடி உடையாய், ஏந்தி பிடித்த இடவக் கொடியை பெற்றவனே, எமை உடையாய், எங்களை உடைய பெருமானே, எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமானே பள்ளி எழுந்தருளாய். இந்த பாட்டில எமை உடையாய் என்பதை எனை உடையாய் என்றும் ஒரு பாடம் உண்டு. ஆனால் தொழுகோம் என்று பன்மையா வந்ததுனாலே எமை உடையாய் என்று பன்மை போடுவதுதான் சிறப்பாயிருக்கிறது.
இதுல ஒரு நயம் பாருங்க. வாழ் முதல் அது அருவம், அதை பார்க்க முடியாது. இந்த திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அது அரு உருவம். பார்க்கறதுக்கு சிவலிங்கம் மாதிரி தெரியும், ஆனா சிவலிங்கம் கூட இருக்காது, ஆவுட தான் இருக்கும். அது அரு உருவம். பின்னாலே ஏத்துயர் கொடி உடையாய் இடவக்கொடியோடு காட்சி கொடுப்பவன், அது உருவம். ஆக உருவம், அருவம், அருவுருவம் மூன்றையும் காட்டி எம்பெருமானை திருப்பள்ளி எழுவாயாக என்று எழுப்பியது இந்த திருப்பாடல். இரண்டாவது பாடல். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயனக் கடிமலர் மலர மற்ற அண்ணலம் கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே அருள் நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே. அருமையான பாட்டு. கதிரவனுடைய சாரதி அருணன் கிழக்கிலே உதிப்பான். அருணோதயம் சூரிய உதயத்துக்கு 1.25 நாழிகைக்கு முன்னாலே. ஒரு நாழிகைங்கிறது 24 நிமிஷம், 1.25 நாழிகை அரை மணி நேரம். சூரிய உதயத்துக்கு அரை மணி முன்னால அருணோதயம் உண்டாகும். பொதுவா சூரிய உதயத்துக்கு 2 மணி முன்னால எழ வேண்டும், 5 நாழிகை. ஆனால் இப்பொழுது இன்னும் 30 நிமிஷம், 1.25 நாழிகை தான் இருக்கிறது. தூங்கிவிட்டீர்கள், எழுங்கள் என்று எல்லோரையும் எழுப்ப வேண்டும். காலதாமதமாகிவிட்டது. அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரன் திசை கிழக்கு திசை. சூரியனுடைய சாரதி அருணன் கிழக்கு திசையில் தோன்றி விட்டான். இருள் போய் அகன்றது, இருள் போய்விட்டது. பொதுவா யோகிகள் காலையில 3 மணிக்கு எந்திரிக்கிறவன் யோகி, 4 மணிக்கு முழிக்கிறவன் ஞானி, 5 மணிக்கு முழிக்கிறவன் பக்தன், 6 மணிக்கு முழிக்கிறவன் மனுஷன், 7 மணிக்கு முழிச்சா அவன் எருமை. ஒரு ஆளு அந்த காலத்துல இப்படி சொன்னார். நான் அதிலிருந்து ஒழுங்கா எந்திரிச்சிடுறேன். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் இளையள உதய ஒளி பரவுகிறது. உன் மலர் போன்ற திருமுகத்திலே கருணையாகிற சூரியன் மெதுவாக எழுகிறான். சூரியனை பார்த்தா தாமரை மலரும், உன் கண் மலர் மலர்கிறது. தாமரையை பார்த்தா வண்டுகள் ஓடி வரும். அடியார்களுடைய கண்களாகிற வண்டுகள் ஓடி வந்து மொய்க்கின்றன.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ. உன் மலர் போன்ற திருமுகத்தில் கருணையாகிற சூரியன் மெதுவாக இள இள நயனக்கடிமலர் மலர, நயனம்னா கண்ணு, கண்களாகிற மலர் அப்படியே மலர்கிறது. மற்று அண்ணலம் கண்ணாம், அண்ணல்னா பெருமை மிக்கவர்னு அர்த்தம். இந்த இடத்துல அடியார்கள், அடியார்கள் தான் பெருமை மிக்கவர்கள். பெருமையில் தம்மை ஒப்பார் பேணலால் எம்மை பெற்றார், அப்படிப்பட்டவர்கள். நயனக்கடிமலர் மலர மற்று அண்ணல் அம் கண்ணாம், அடியார்களாகிற பெருமை மிக்கவர்கள். அவர்களுடைய அழகிய கண்களாகிற திரள் நிறை அறுபதம். அறுபதம்னா ஆறு கால்களை உடைய வண்டு, அருகால் அறுபதம் அது வண்டு. எது? இவங்களுடைய கண் தான் வண்டு. சிவபெருமானுடைய கருணை சூரியன் எழுந்ததாம், அவர் கண் மலர் மலர்ந்ததாம். அடியார்களாகிற வண்டுகள் போய் மொய்த்தனவாம். திரள் நிறை அறுபதம் திரண்டு போய் மொய்க்கின்றன. அறுபதம் முரல்வன இவை ஓர் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே, அருள் நிதி தர வரும் ஆனந்த மலையே, திருவருட்செல்வம் தருவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆனந்த மலையே, அலை கடலே அருட்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருள்நிதி தரவரும் ஆனந்த மலை, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. அந்த நினப்புக்கு வரணும். அருள்நிதி தரவரும் ஆனந்த மலையே, அலை கடலே பள்ளி எழுந்தருளாயே. மூன்றாவது பாட்டு. கூவின பூங்குயில் கூவின கோழி குருதுகளியம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனல் செறிகழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கூவின பூங்குயில் பூங்குயில் கூவிற்று, கூவின கோழி கோழி கூவிற்று, குருகுகள் இயம்பின இந்த நீர்ப்பறவைகள் மென்மையாக ஒலி எழுப்பின. இயம்பின சங்கம் வெள்ளையா இருக்கிற சங்கு கோயில்களில் ஊதப்பட்டது. இந்த நாளையும் கொஞ்சம் திருப்பி பாருங்க. முதல்ல பூங்குயில், அப்புறம் கோழி, அப்புறம் நீர்ப்பறவை, அப்புறம் சங்கு.
இதெல்லாம் பெரிய அடையாளங்கள். பூங்குயில் கருப்பா இருக்கும். இந்த கோழி கருப்பும் வெள்ளையும் கருப்பும் வெள்ளையும் கலந்து இருக்கும். இந்த நீர்ப்பறவை பெரும்பகுதி வெள்ளையா இருக்கும். சங்கு முழுக்க முழுக்க வெள்ளையா இருக்கும். அப்போ கருப்பான குயில்ல தொடங்கி வெள்ளையான சங்கு வரைக்கும் அப்படியே வருது. கருமை என்பது மறைப்பு, இருளுக்கு சமானம். செம்மை என்பது அனுகிரகம், அருளுக்கு சமானம். இந்த கருப்பா இருக்கிறதுங்கிறது அந்த ஆரம்ப நிலை மறைப்பு. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விடியல் உண்டாகுது. எப்படி? முதல்ல நல்ல கருப்பு குயில், அப்புறம் கருப்பும் வெள்ளையும் கலந்த கோழி, அப்புறம் வெள்ளை அதிகமாயிருக்கிற குருகு, அதுக்கப்புறம் முழு வெள்ளையான சங்கு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்மாக்கள் பக்குவப்படுகின்றன. கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகளியம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி. விண்மீன் ஒளி குன்றியது. உதயத்து ஒருப்படுகின்றது ஒளி. சூரிய உதயத்திலே அந்த ஒளி ஒருப்படுகின்றது. ஒருப்படுகின்றதுன்னா திரண்டு வருகிறது. விருப்பொடு நமக்கு தேவனல் செறிகளல் தாழிணை காட்டாய். விருப்பத்தோடு வந்து உன் திருவடிகளை காட்டக்கூடிய பெருமானே, தேவனே, நல்ல கடல் சூழ்ந்த தாளிணைகளை எங்களுக்கு காட்ட மாட்டாயா? திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, யாவரும் அறிவறியாய். எல்லோராலும் அறிய முடியாதவன், அவனை முழுக்க கண்டவர் யாருமில்லை. எமக்கு எளியாய், எங்களுக்கு எளிமையாக திருப்பெருந்துறையில் குருநாதனாய் வந்து காட்சி கொடுத்தவன் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமானே, எங்களுக்காக, நாங்கள் காண்பதற்காக நீ எழுந்தருள்வாயாக. விண்மீன் ஒளி குன்றியது, சூரிய ஒளி அதிகரித்தது. ஒரு நாள் வினோபா பாவேன்னு ஒருத்தர், பூதான இயக்கத்தில் மிக பெரியவர், மகாத்மா காந்தியால் போற்றப்பட்ட ஞானி, அவர் நம்ம தேனிக்கு வந்தார். தேனியில இருந்த பொழுது ஒரு அன்பரோடு அப்படி கால நேரத்தில் அப்படி நடந்து போறார். வினோபா பாவேக்கு தமிழ் தெரியும், வினோபா பாவேக்கு திருவாசகம் நல்லாவே தெரியும். அப்படி போற பொழுது சூரிய ஒளி லேசா வர ஆரம்பிச்சது. மேல பார்க்கிறார், விண்மீன்கள் நட்சத்திரங்கள் ஒளி இழக்கின்றன. அப்படி பார்த்துட்டு சொல்றார், ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. கூட போனவனுக்கு ஒன்றும் புரியலை. தெலுங்குக்காரர் மாதிரி இவர் ஹிந்திக்காரர், இவர் என்னடா இப்படி சொல்றார்? அழகா அவர் சொல்றார், பாத்தியா, தாரகை ஒளி குறைகிறது, சூரியன் ஒளி கூடுகிறது. அப்ப திருவாசகத்திலே வினோபா பாவேக்கு எவ்வளவு ஈடுபாடு.
கூவின பூங்குயில் கூவின கோழி குறுகளை எம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. விருப்பொடு நமக்கு தேவனற்செறிகளல் தாளிணை காட்டாய். தேவனே, நல்ல செறிவான வீரக்கழலை அணிந்த திருவடிகளை எங்களுக்கு காட்டுவாயாக. திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, எங்களுக்கு அருள் செய்வதற்காகவே திருப்பெருந்துறைக்கு வந்த பெருமானே, யாவரும் அறிவறியாய் எல்லோராலும் அறிய முடியாதவனே, எமக்கு எளியாய் அறியவும் அனுபவிக்கவும் எங்களுக்கு எளியவனாக வந்து காட்சி கொடுத்த எம்பெருமானே, பள்ளி எழுந்தருளாயே, நீ திருப்பள்ளி எழுவாயாக. இது மூன்றாம் திருப்பாடல். இப்போ நான்காம் திருப்பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருவால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருவால், துன்னிய பிணைமலர் கையினர் ஒருவால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால், திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. அருமையான பாட்டு. இன்னிசை வீணையர், இறைவன் இந்த வீணையிலே இணைந்தவன். இன்னிசை வீணையில் இசைந்தோன் காண்க. சிவபெருமான் நல்லா வீணை வாசிப்பார் தெரியுமோ? வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. ஞானசம்பந்தர் வாக்கு. கடைசி காலத்தில் எம் இறை நல்வீணை வாசிக்குமே அப்பர் சுவாமி. இன்னிசை வீணையில் இசைந்தவன் ஆண்டவன். பாரதி பாடுவார், வீணையடி நீ எனக்கு மேவும் விரல் நான் உனக்கு. ஆண்டவன் நமக்கு வீணை மீட்டக்கூடியவன். நம்முடைய மனசுதான் வீணை. உன்னால் மீட்டப்பட வேண்டிய வீணை இப்பொழுது ஒரு மூலையில் துருப்பிடித்து போய் கிடக்கிறது. இது உனக்கு தகுமா என்று தாகூர் கேட்பார். பாரதி நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கட புழுதியில் எரிவதுண்டோ சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்று கேட்பார். கோயிலுக்குள்ள போய் பார்த்தா ஒரு பக்கம் வீணை வாசிக்கிறாங்க, ஒரு பக்கம் யாழ் வாசிக்கிறாங்க, ரெண்டும் வேற வேற. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், குழலொலி யாழொலி, அதான் இன்னிசை வீணை. இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால். ரிக்கு வேதம் அது வடமொழி வேதம், தோத்திரம் அது தென்தமிழ் தோத்திரம். ஒரு பக்கம் வடமொழி வேதம், ஒரு பக்கம் தமிழ் வேதம். இயம்பினர் மெதுவாக பாடுகிறார்கள். துன்னிய பிணை மலர் கையினர் ஒருவால். பிணை மலர்னா ரெண்டு ரெண்டு மலராக காம்போடு காம்பாக மாறி வைத்து கட்டப்பெற்ற மாலைகள். துன்னிய பிணை மலர் கையினர் ஒருவால், ரெண்டு ரெண்டா வைத்து கட்டப்பட்ட மலர் மாலைகளை வைத்து கொண்டு சில பேர் காத்திருக்கிறார்கள். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவால், தொழக்கூடியவர்கள். தொழுதல்னா கைகால் கூப்பித் தொழீர் என்ற மாதிரி கையாலையும் கும்பிடலாம். சில பேர் ஆலயங்களிலே அங்க பிரதட்சணம் பண்ணுவார்கள், உடம்பையெல்லாம் போட்டு தொழுவார்கள். அதுவும் தொழுவதுதான். தொழுபவர் அழுபவர் ஆண்டவனை நினைத்து அழக்கூடியவர்கள். எம்பெருமானே உன் கருணைக்கு எல்லை இல்லை என்று எண்ணினால் கண்களில் கண்ணீர் கொட்டும். அப்படி அழக்கூடியவர்கள், துவண்டு விழக்கூடியவர்கள், அவர்கள்தான் துவள் கையர், தீவிரமான பக்தர்கள். எல்லாரும் கோயிலுக்கு வந்து விட்டார்கள். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருவால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால். ஆலயத்திலே போய் தலைக்கு மேலே கையை கூப்பி கும்பிடக்கூடிய பெருமக்கள். கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கழல் வெல்க. தலையார கும்பிட்டு கூத்துமாட வேண்டும். அவர்கள்தான் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவால். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டு. இவ்வளவு பக்தர்கள் இருக்கிறார்களே, இன்னிசை வீணையர் இருக்கிறார்கள், யாழினர் இருக்கிறார்கள், ரிக்வேதம் சொல்பவர்கள் இருக்கிறார்கள், தோத்திரம் பாடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், மலர் கொண்டு வந்த பெருமக்கள் இருக்கிறார்கள், தொழக்கூடியவர்கள், அழக்கூடியவர்கள், துவண்டு விழக்கூடியவர்கள், சென்னியில் அஞ்சலி கூப்பியவர்கள், இவ்வளவு பேர் நிற்கிற பொழுது இவர்களுக்கு நடுவிலே என்னையும் ஆட்கொண்டாயே பெருமானே, என்னையும் ஆண்டு கொண்டு, ஒன்றுக்கும் பற்றாத என்னையும் ஆட்கொண்டாயே, ஒன்றும் போதான் ஆயேனை உய்யக் கொண்ட நின் கருணை இன்றே இன்றி போய்த்தோதான் ஏழை பங்கா எம்கோவே என்று மாணிக்க வாசகர் பாடுவார். என்னையும் ஆண்டு கொண்டு, கள்ளனுக்கு பால் சோறு கொடுத்தது போலே என்னையும் ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த அடியார் கூட்டத்திலே என்னையும் ஆண்டு கொண்டாய், எனக்கு இன்னருள் புரிந்தாய் எம்பெருமான், இப்பொழுது எழுந்தருள வேண்டும். அடுத்து ஐந்தாம் திருப்பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய நின்னல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரே. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாய், ஐந்து பூதங்களிலும் நீ கலந்திருக்கிறாய். வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி நீராகி இருக்கிறாய் என்று சில பேர் உன்னை சொல்கிறார்கள். போக்கிலன் வரவிலன், உனக்கு போக்கும் கிடையாது வரவும் கிடையாது. வரவு என்பது பிறப்பு, போக்கு என்பது இறப்பு. மரணம் என்பது செலவாகும், ஜனனம் என்பது வரவாகும். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவன் யாரடா? கண்ணதாசன் பாட்டு நினப்புக்கு வருது. கடவுளுக்கு முடிவும் இல்லை தோற்றமும் இல்லை. போக்கிலன் வரவிலன், போக்குன்னா முடிவு, வரவுன்னா தோற்றம், ரெண்டும் கிடையாது என்று நினை புலவோர். புலவோர்னா ஞானிகள்னு அர்த்தம். ஞானிகள் தான் அவனை உணர முடியும். புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால், உன்னை பற்றி அவர்கள் நிறைய பாட்டு பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள். ஆனால் உன்னை கண்டார்களா என்றால் காணவில்லை. அவர்கள் சொல்ல நாங்கள் கேட்கவும் இல்லை. கீதம் பாடுகிறார்கள். ஆண்டவனிடத்திலே கீதம் பாட வேண்டும். அளப்பில கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே என்பது நம்முடைய தேவாரம். கீதத்தை மிகப்பாடும் அடியார்கள் குடியாக பாதத்தை தொழ நின்ற பரஞ்சோதி பயிலுமிடம் வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேளூரே என்பது தேவாரம். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. உன்னை கண்டவர்கள் யார் என்று நாங்கள் சொல்லக்கூட கேட்டதில்லையே. இப்பொழுது உனக்கு முன்னால் வந்திருக்கிறோம். சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா, குளிர்ச்சி மிக்க வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு அரசனே, சிந்தனைக்கும் அறியாய், எங்களால் சிந்திக்க முடியாத பெருமானே, அவன் திருவடிகள் சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்குச் சிறந்து செந்தேன், முந்திப் பொழிவன முத்தி கொடுப்பன, மொய்த்திரண்டு பந்தித்து நின்ற பழவினை தீர்ப்பன, பாம்பு சுற்றி அந்திப்புரை அணிந்தாடும் ஐயாற நடித்தலமே என்பது அப்பர் சுவாமிகள் தேவாரம். உன்னை சிந்திக்க ஆள் கிடையாது, சிந்திக்கிற அறிவு கிடையாது. சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து எங்களுக்கு முன்னால் குருமேனி தாங்கி வந்தாயே எம்பெருமானே. ஏதங்கள் அறுத்து எங்கள் துன்பங்களை எல்லாம் அறுத்தாய். எம்மை ஆண்டருள் புரியும், எங்களை ஆண்டு அருள் புரியக்கூடிய எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
சான்றோர்கள் ஞானிகள் உன்னை பற்றி பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள், உன்னை கண்டதில்லை. கண்டதாக யாரும் சொல்ல நாங்கள் கேட்டதும் இல்லை. ஆனால் எங்களுக்கு நீ குருமேனி தாங்கி வந்தாய். எங்கள் கருமேனி கழிப்பதற்கு நீ திருமேனி தாங்கி குருமேனியோடு வந்து காட்சி கொடுத்தாய். திருப்பெருந்துறையிலே நீ குருந்த மரத்தின் கீழே எங்களுக்கு காட்சி கொடுத்தாய். பெருமானே, இப்பொழுது எழுந்தருளாயே. பூதங்கள் தோறும் நின்றாய நின்னல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதம்னா துன்பம், பிறவி துன்பத்தையும் மாற்றக்கூடிய பெருமான் என்பதை சுட்டி காட்டுகிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை.